Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வார் செகண்ட் பார்ட்டோடைய டீசர் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதை பாலிவுட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்காக இவ்வளோ பில்டப்பு ஹைப்பெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்ற மாரி அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே லைட்டாக வந்து பிசுறு தட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படி தான் சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக அந்த படத்தோடைய சிஜி ஒர்க்ஸ்லாம் பார்க்கும்போது க்ரீன் மேட்டை வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இம்பேக்டே இல்லையே அப்படின்ற இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ஜூனியர் என்டிஆர் அவர்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது என்னங்க இது இப்படி கொல்ட்டித்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தெலுங்கு ஆடியன்ஸே பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக ட்விட்டரில் வந்து கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது சைலண்ட்டாக இன்னொரு பக்கம் கூலிக்கு இருக்கக்கூடிய அந்த ஹைப் வந்து சைலண்ட்டாக எகிரிக்கிட்டே இருக்குது. அதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. குறிப்பாக பாலிவுட்டில் பாலிவுட்டில் இருக்க மீடியாஸ்லாம் வந்து ஆகஸ்ட் பதினாலு அன்னைக்கு வார் செகண்ட் பார்ட்டுக்கு நீங்கள் பார்க்க போவீங்களா இல்லை கூலிக்கு பார்க்க போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புலாம் வைக்கிறாங்க. அதில் வந்து கூலி வந்து அசால்ட்டாக ஜெயிக்க போ ஜெயிச்சுட்டு போகுது பெரிய மார்ஜினில். டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அதுக்கும் பர்சன்டேஜ் பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ பாலிவுட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு தான் பயங்கர வெயிட்டிங். இல்லை அமீர் கான் வேற உள்ள இருக்கிறாருன்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அதோட ஹைப் வந்து எகிரின்னு போகுது. சவுத் இந்தியாவில் சொல்லவே வேணாம், கர்நாடகா, கேரளா, ஆந்திராலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜூனியர் என்டிஆர் படத்தை தாண்டி இப்போ அங்கே இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே வந்து கூலி படத்தையும் வாங்கிக்கலாம் போல இருக்கிறப்பா, ஒரு மினிமம் கேரண்டியாவது நம்ம சம்பாரிச்சிடலாம், இதை வந்து நம்பி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாரி டோட்டலாக வந்து கூலி படத்துக்கிட்ட சரண்டர் ஆயின்னு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய விநியோகஸ்லாம் நம்மளால ஆந்திரால பார்க்க முடியுது. பெரும் தொகை பேசப்பட்டுருக்கு. இது இந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ கூலியோட டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சுனாக்கா அதோடைய லெவலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேற லெவலில் ஹைக்கு போயிடும் அப்படி தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒன்றும் பெருசாக இன்னும் இந்த படத்தோடைய அப்டேட் இன்னும் பெருசாக வரல. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வார் செகண்ட் பார்ட்டுக்கு டீசரே வந்தாச்சு, நமக்கு இன்னும் டீசர் வரல. ஒன்ஸ் இங்கே நமக்கு டீசர் ரிலீஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அதோட எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இப்போவே அந்த வார் செகண்ட் பார்ட்டோடைய அந்த ஹைப் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் பாக்ஸ் ஆஃபீஸ் கிளாஷில் அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக கணிக்க ஆரம்பிச்சிட முடியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.